நிலவில் அணுமின் நிலையம், russia போடும் மெகா பிளான், விருப்பம் தெரிவித்த இந்தியா, இனிதான் இருக்கு சம்பவம். நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க russia திட்டம் போட்டுள்ளதாகவும் இதற்கு இணைந்து செயல்பட இந்தியாவும் சீனாவும் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவின் விளாடிவாஸ்டாக் நகரத்தின் கீழ்க்கத்திய பொருளாதார அமைப்பின் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ரஷ்யாவின் அணுசக்தி கழகமான ரோசோடோம் அமைப்பின் தலைவரான அலெக்சி லிகாஷேவ் பேசிய போது, நிலாவில் சிறிய அணுமின் நிலையம் அமைக்க russia திட்டம் வகுத்துள்ளது. இதுவரை மெகாவாட் மின் உற்பத்தியை செயல்படுத்தும் இந்த விஷயத்தில் இணைந்து செயல்பட இந்தியாவும் சீனாவும் தங்களது விருப்பத்தை தெரிவித்துள்ளன. பல சர்வதேச விண்வெளி திட்டங்களுக்கு அடித்தளம் அமைக்க நாங்கள் முயற்சி மேற்கொண்டு வருகிறோம் என பேசியிருந்தார். நிலாவில் அணுமின் நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 2036 ஆண்டுக்குள் இது செயல்பாட்டுக்கு வரும் என்று ரஷ்யாவின் விண்வெளி முகமையான ரோஸ்காஸ்மோஸ் மே மாதம் அறிவித்திருந்தது. சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து கூட்டணியாக உருவாக்கி வரும் சர்வதேச நில ஆராய்ச்சி நிலையத்துக்கு ILRS மின்சாரத்தை தேவையான அளவு இந்த அணுமின் நிலையம்தான் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்திராயன் 3 விண்கலம் நிலாவின் தென்துருவத்தில் கால் பதித்து வரலாற்று சாதனை நிகழ்த்தியது. வரும் 2040ஆம் ஆண்டுக்குள் நிலாவுக்கு மனிதனை அனுப்ப இந்தியா திட்டம் தீட்டி வருகிறது. மேலும் 2050ஆம் ஆண்டுக்குள் நிலாவில் ஒரு ஆராய்ச்சி மையத்தை நிறுவ இந்தியா முடிவெடுத்து அதற்கான திட்டங்களையும் தீட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் ரஷ்யாவின் அணுமின் திட்டத்தில் இணைவதற்கு இந்தியா தனது விருப்பத்தை ரஷ்யாவிடம் தெரிவித்துள்ளது. நிலாவில் அணுமின் நிலையம் அமைப்பது சிக்கலான முயற்சிதான். இதனால் மனிதர்களை நேரடியாக இதில் ஈடுபடுத்தாமல் தானியங்கி முறையில் இந்த அணுமின் நிலையமானது கட்டமைக்கப்படும் என russia அறிவித்துள்ளது. நிலாவில் ஆராய்ச்சி மையம் அமைக்க மின்சாரம் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சூரிய ஒளியை வைத்து அங்கு மின்சாரம் தயாரிக்க முடியும் என்றாலும் அங்கு 14 நாட்களுக்கு மட்டுமே சூரிய ஒளி கிடைக்காமல் இருக்கும். எனவேதான் இந்த அணுமின் நிலையம் அமைக்கும் முடிவில் russia ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. நாசாவும் நிலாவில் அணுமின் நிலையம் அமைப்பது பற்றி தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு TM Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.